பாடல் எழுதி இசையமைத்து இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளார். ஒரு எப்படி இவ்வளோ பிஸியான டைமில் ஒரு நாளைக்கு 2 ஷூட்டிங் போக வேண்டிய அளவுக்கு அவருக்கு கால் ஷீட் டைட்டாக இருக்கும். இவ்வளோ டைம் ஒதுக்கி எப்படி இதை பண்ணுறதுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் போல் எனக்குமே ஆச்சரியம். ரொம்ப சிம்பிளாக சொன்னார், ஒரு நல்ல பையனை பெற்றுட்டேன்ப்பா, எப்படியாச்சும் உழைச்சி முன்னுக்கு வரணும், எப்படியாச்சும் இந்த கலைத்துறையில் எனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக உள்ள ஒரு நல்ல பையனை வந்து எனக்கு கிடச்சிட்டான், கடவுள் கொடுத்துட்டான். நான் வந்து ஓடி ஓடி சம்பாரித்து என்ன 4 ஃப்ளாட் வாங்கி போட்டு வாடகை வாங்கிட்டு சாப்பிட்றான்னு தான் சொல்கிற அளவுக்கு உள்ள பையன் கிடையாது. அவன் நல்ல பையனாக பிறந்துட்டான். அவனுக்காக என்னோடய டயத்தையோ என்னுடைய பணத்தையோ செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சு. அதனால் மட்டும்தான் நான் அந்த படத்தை வந்து இந்த அளவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தந்தைகிட்ட ஒரு தாயன்பு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் நான் பார்த்த சிறந்த அப்பாக்களில் அவர் ஒருத்தராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மக்களோடு மக்களாக, மண்ணோடு மண்ணாக, அந்த ஒரு சாதாரணமாக ஏதோ ஒரு லிரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஸ்லேப்பி கண்ட மீனை போல சீமை கருத கருவை முல்லை போல அப்படின்னு எழுதியிருந்தார். எனக்கு நான் அந்த சாங் கேட்டோடனே எல்லாம் இப்போ டாஸ்மார்க்கையும் அல்லது வந்து ஒன்று டாஸ்மாக்கை சுற்றி பாட்டு இருக்குது, இல்லாட்டினா பப்பை சுற்றி பாட்டு இருக்குது. மண்ணோட மண்ணாக ஒரு சமகால கவிஞர்கள் எழுதாத ஒரு விஷயத்தை வந்து அவர் யோசிக்கிறாருன்னா இன்னும் மக்கள்கிட்டேருந்தும் அவங்களோட மக்கள் மனத்துலேருந்து இன்னும் வந்து ஓரமாக போய் ஒரு முழு சினிமாக்காரராக ஆகாமல் மக்களோட மக்களாகவே கலந்து ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய நிறைய சினிமாவை ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர் அவர். வந்து அவர் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்ததை விட ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அந்த ஒரு ஒரு இசைக்கு அவர் கொடுக்குற முக்கியத்துவமெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் பண்ண படமாக இருக்கட்டும், அவர் நடிச்சுக்கிட்டு இருக்க படமாக இருக்கட்டும், எனக்கு அண்ணன் சொன்ன வகையில் siva அண்ணனோட அடுத்த படம் பற்றி அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு siva அண்ணன் ajith சாரோட காம்பினேஷனில் இதுதான் ஹையஸ்ட் ஹிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்ம படத்தை பற்றி பேசுவார், இது தவிர்த்து அவங்க நடிச்சிட்டு இருக்க படத்தை பற்றி பேசுவாங்க, அவ்வளோ விஷயம் சொல்லுவாங்க. சினிமாவை முழுக்க முழுக்க நேசிக்கும் ஒரு கலைஞனின் ஒரு முழு தயாரிப்பு இந்த படம். நிச்சயமாக வெற்றி பெறும். நன்றி.